உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆவலோடு காத்து நிற்கிறோம். ஆமென்.
ஆமேன், ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை காலை வேளையிலே கர்த்தாவே, நித்திய வெளிச்ச நேரத்திலே ஒரு செய்தியை கொடுக்கும் போது நேரத்திலே நீர் என்னோடு கூட இருந்து நீர் வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இந்த செய்தி மறு ஒளிபரப்பிலே போகும் பொழுது அநேகர் கேட்டு ஆசீர்வதித்து பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே சுவாமி, இந்த முதலாவது செய்தி ஆண்டவரே, உமது நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன் சுவாமி. ஆவியானவரே, என்னோட கூட இரும், என்னை நீர் பலப்படுத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன். என்னை மறைத்து நீர் பேச வேண்டுமாக ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னை உமது பிரசன்னத்தால் நிறையும் அப்பா, உமது பிரசன்னத்தால் நிறையும், ஒரு அக்கினி அபிஷேகத்தால் என்னை நிறைந்தருள வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, உமது வார்த்தையிலே கூறும்போது சுவாமி, ஐயா, நாங்கள் நடுக்கத்தோடு பயத்தோடு நாங்கள் இந்த வார்த்தையை கொடுக்கும்போது சுவாமி, இந்த வார்த்தை கருக்குள்ள பட்டயமாக ஊடுருவி செல்ல நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து சுவாமி நித்திய நிகழ்ச்சி ஒவ்வொரு செய்தியையும் ஆசீர்வதித்து சங்கம வானொலி நிலையத்தையும் ஆசீர்வதித்து நீர் வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். செய்திக்கு போகும்போது நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோம். சிஸ்டர் சுபா இளங்கோ அவர்கள் ஊழியம் செய்கிற ஒரு சகோதரி, வார்த்தையை கொடுக்கிற சகோதரி, இன்று திருமண நாளை சிறப்பாக கொண்டாடுகிறார். அவருக்கு நாங்கள் ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு ஜெபிக்க வேண்டிய கடமை. காரணம், அவர் ஒரு ஊழியக்காரி தான். இந்த நித்திய வெளிச்சத்திலே வந்து ஊழியம் செய்கிற சகோதரிக்காரி நான் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். ஆமேன், ஆமேன். எல்லோரும் தயவு செய்து ஒருமனப்படுங்க. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, நீ தெரிந்தெடுத்த மகள் ஆண்டவரே, இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே வந்து ஊழியம் செய்கிற மகள் ஆண்டவரே, ஐயா, இந்த மகள் என்று கொண்டாடும் திருமண நாளை சுவாமி நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. உற்றார் உறவினர்கள் பிள்ளைகள் ஒன்று கூடி இந்த திருமண நாளை நடத்தும் பொழுது சுவாமி, ஒரு பிரசன்னம் அந்த மகளோட இந்த கணவனோட கூட இருந்து நீ வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்றைய நாள் யார் யார் திருமண நாளை கொண்டாடுகிறாரோ சுவாமி, அத்தனை பேர்களை ஆசீர்வதித்து நீர் வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே ஒரு கேள்வியோடு செய்தி தொடர்கின்றது. இந்த எலும்புகள் உயிரடையுமா? நல்ல ஒரு கேள்வி. இந்த எலும்புகள் உயிரடையுமா என்ற தலைப்பிலே இந்த செய்தி. பாருங்கள், ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல, ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்று இருபத்தி ஒண்ணுல, இருபதிலிருந்து வாசிக்கிறேன். எலிசா மரணமடைந்தான், அவனை அடக்கம் பண்ணினார்கள். மறு வருஷத்திலே மோவாபியரின் தண்டுகள் தேசத்திலே வந்தது. அப்பொழுது அவர்கள் ஒரு மனுஷன் அடக்கம் பண்ண போகையில் அந்த தண்டை கண்டு அந்த மனுஷனை எலிசாவின் கல்லறையில் போட்டார்கள். அந்த மனுஷன் பிரேதம் அதிலே விழுந்து எலிசாவின் எலும்புகள் மேல் பட்டபோது அந்த மனுஷன் உயிரிழந்து தன் கால்களை ஊன்றி எழுந்திருந்தான் என்று ராஜாக்களே வாசிக்கிறோம். அது பற்றில மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டுல கூட ஆண்டவர் திரைச்சீலை கிழிந்த உடனே அங்கே மரித்த சடலம் எழும்பி நடந்த என்று அங்கே வாசிக்கிறோம். இன்றைய நாள் எசேக்கியேல் முப்பத்தேழாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். இந்த செய்தி உண்மையில ஒரு கேள்வி கேள்வியோடு துவங்குகின்றது. காரணம், உலகத்தார்கள் நம்ப மாட்டார்கள். என்னதான் சொன்னாலும் உலகத்தார்கள் நம்ப மாட்டார்கள், ஆண்டோடைய பிள்ளைகள் நம்புவார்கள். எசேக்கியேல் முப்பத்தேழாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் இந்த எலும்புகளை குறித்து தீர்க்கதரிசனம் உரைத்து அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாமிசத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பாருங்கள், ஒரு நாள் கர்த்தருடைய கரம் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மேல் அமர்ந்தது. கர்த்தர் அவரை ஆவிக்குள்ளாக்கினார். இந்த ஒரு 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 ஒருவர் ஆவிக்குள்ளாக்கினார்னு சொல்லும்போது அநேக அற்புதங்கள் நடக்கும். எலும்புகள் இருந்த ஒரு பள்ளத்தாக்கு நடுவில் நிறுத்தி அவர் நடுவே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தன, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தன. அப்பொழுது அவர் தீர்க்கதரிசியை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமான்னு கேட்டார். நல்ல ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பாருங்க என்ன விட சொல்றான்னு பாருங்க. அதான் ஞானத்தான விடை. இந்த எலும்புகள் உயிரடையுமா? நம் தேசத்தில் உள்ள நூ மூன்று கோடி மக்கள் ரட்சிக்கப்பட்டு உயிரடைவார்களா? சபைகளிலே ஆலயங்களிலே உயிர் மீட்சியும் எழுப்புதலும் ஏற்படுமா? குடும்பங்களில் உள்ள பிரச்சனைகள் போராட்டங்கள் நீங்கி சமாதானம் நீங்கிடுமா என்று வேதம் சொல்லுகிறது. சரியோ? உலர்ந்த எலும்புகளைப் போல பல தேசங்களிலிருந்து சிதறி கிடக்கின்ற இஸ்ரவேலாகிய தேவ ஜனங்கள் சமாதானத்துடன் எருசலேமில் வாழ்வார்களா? தேவனுடைய ஆலயம் மறுபடியும் அங்கே கட்டப்பட்டு எழுப்பப்படுமா? உலர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கும் வழி என்ன?
கர்த்தர் செய்த முதல் காரியம் எசேக்கியேலின் மேல் தன்னுடைய கைகளை அமர பண்ணி அவரை ஆவிக்குள்ளாக்கிறது தான். ஆவிக்குள்ளாகும் ஆழமான ஆவிக்குரிய அனுபவங்கள் உண்டு. மனம் திரும்புதல், பாவம் மன்னிப்பு, இரட்சிப்பு, ஞானஸ்தானம், அபிஷேகம் என்பதோடு நின்றுவிடக்கூடாது. ஆவிக்குள்ளாகும் அனுப அனுபவம் தேவை. அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மோதில் இருந்தபோது பல முறை அவரை ஆவிக்குள்ளாக்கினார். வெளிப்படுத்தல் ஒன்று பத்து நாலு ஒன்றிலே பரலோக காட்சியை காண்பித்தார். அப்படியானால் நாங்கள் பரலோக காட்சியை காண வேண்டுமானால் ஆவிக்குள்ளாக வர வேண்டும். வேதம் சொல்லுகிறது. எலியாவின் ஆவிக்குள்ளான அனுபவம் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் அவரை எடுத்து பர்வதங்கள் ஒன்றில் மேலாயிலும் பள்ளத்தாக்கில் ஒன்றாயிலும் கொண்டு போய் வைத்திருப்பார். சுவிசேஷங்க பிலிப்பு ஆவிக்குரிய அனுபவம் என்ன? எத்தியோப்பியா தேசத்து மந்திரி ஞானஸ்தானம் கொடுத்து தண்ணியிலிருந்து கரையேறின போது கர்த்தருடைய ஆவியானவர் பிடிப்பை கொண்டே போய் விட்டார். பாருங்க, இந்த எத்தியோப்பியா மந்திரி அவன் ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தரை சொந்த இரட்சகராயிட்டுக் கொண்டு திரும்பி தேசத்துக்கு போகிறது ஆண்டவரே உண்மையான தெய்வம் என்பதை அந்த எத்தியோப்பியாவுக்கு அறிவித்திருக்கிறார். அதனால எத்தியோப்பியாவில் அநேக பேர் ஆண்டவர் சொந்த இரட்சகராயிட்டுக் கொண்டார்கள். பாருங்க, அந்த ஒரு முறை சாது சுந்தர் சிங், அவருடைய சரித்திரத்தை சாது சுந்தர் சிங் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். டெல்லியிலிருந்து சென்னை வருவதற்கு புறப்பட்டார். ஆனால் அவர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருவதற்கு முன்பாக அந்த ரயில் புறப்பட்டு போய்விட்டது, மிஸ் பண்ணிட்டார். சென்னையில் ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிற நேரம் அற்புதமாய் அவர் மேடையில் காணப்பட்டார். கர்த்தரோ என்னை ஆவிக்குள்ளாக்கி கொண்டு வந்தான்னு சொன்னார். ஒரு சாது சுந்தர் சிங் உண்மையில் அவருடைய முகத்தில் வெளிச்சம் இருக்குமா? அவருடைய சரித்திரத்தை வாசித்தேன். அவரை கூட ஆவியான எடுத்துக்கொண்டே அந்த மேடையில நிறுத்தியிருக்கிறார். அப்படியானால் ஆவிக்குள்ளான அனுபவம் எங்களுக்கு தேவை. பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுலின் அனுபவம் என்ன? கர்த்தர் அவரை ஆவிக்குள்ளாக்கி பரதீசுக்கு கொண்டு சென்ற போது அவர் மனுஷரால் பேசப்படாதும் வாக்குக்கடமான வார்த்தையை கேட்டார். தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய உண்மை அனுபவங்கள் கர்த்தரிடத்திலே கேளுங்கள். இரண்டாவதாக, கர்த்தருடைய கரம் என்மேல் அமர்ந்தது எசேக்கியேல் எழுதுகிறார். அது தொடுகிற அனுபவம் அல்ல, அமருகிற அனுபவம். தொடுதல் தற்காலிகமானது, அமருதல் நிரந்தரமானது.
பாருங்க, இயேசு அநேக பேரை தொட்டார். இயேசுவை அநேக பேர் விசுவாசத்தினால் தொட்டார்கள். எல்லோரும் அற்புத சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள், விடுதலையை பெற்றுக் கொண்டார்கள். நாமும் தொடுதலின் அனுபவத்தில் திருப்தி பட்டுவிடக்கூடாது. அவருடைய கரம் நம்மை விட்டு விலகாமல் எப்பொழுதும் நம்மேல் அமர்ந்திருக்க வேண்டும். அவருடைய கரத்துக்கு கீழ் நாங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். அவருடைய கரத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பரலோக ராஜ்யத்தின் தரிசனம் காண வேண்டுமானால், நீங்கள் பரலோகம் போக வேண்டுமானால் அந்த உள்ளான அனுபவம், ஆவிக்குள்ளான அனுபவம் கண்டிப்பாக தேவை. வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. மூன்றாவது, எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவே எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் சுற்றி நடக்க பண்ணினார். அதே சுற்றி நடக்க பண்ண அங்கேதான் ஒரு அதில் ஆழமான சத்தியம் இருக்கு. எரிகோ மதிலை சுற்றி நடக்க பண்ணார், அற்புதம் நடந்தது. அதே போல இந்த தீர்க்கதரிசியை சுற்றி நடக்க பண்ணார். அது என்ன என்ன இருக்கு? அது ஏன் காரணம்? அது ஒரு விசுவாச நடை, எதிர்பார்ப்பின் நடை. கால் மிதிக்கும் இடத்தையெல்லாம் சொந்தமாக தருவேன் என்று கர்த்தர் சொன்னதை விசுவாசித்து நடக்கும் நடை. பாருங்கள், இந்த கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் உம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கதை தருவேன் என்றார். யோசுவாவிடம் கர்த்தர் சொன்னார், நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்றார். அப்படித்தான் இஸ்ரவேல் தேசமே உருவானது. நாம் நம்முடைய ஜெப நேரத்தில் கனடாவை சுற்றி நடப்போமா? உலர்ந்த எலும்புகளை போல இருக்கும் கோடிக்கான மக்களை நோக்கி நடப்போமா? என் நேச மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஜெபத்தோடு ஆத்மா புறத்தோடு நடக்க வேண்டும். பாருங்கள், எங்களுடைய முதல் நோக்கம் ரட்சிக்கப்பட வேண்டும். அதான் சங்கமா வானொலி நிலையமும் நித்திய நிகழ்ச்சியும் இரவு பகலாக செயல்படுறது காரணம் என்ன? எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர் வருகையிலே எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதுக்காக நாங்கள் அதிகாலை, மாலை, மதியம் எல்லாம் வார்த்தையை கொடுக்கிறோம், பாடலை கொடுக்கிறோம், கேள்வி பதில் நிகழ்ச்சியை கொடுக்கிறோம், ஜெபம் செய்கிறோம். காரணம், எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. நான்காவதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே மகாத்திரளான எலும்புகளை கண்டார். அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. ஏராளமான எலும்புகள் மிக உலர்ந்தவை. உலர்ந்தவை என்றால் காஞ்சி போயிரு கருவாடு மாதிரி.
ஏராளம் என்பது இந்த இன்று நாம் சந்திக்கின்ற அதிகமான பிரச்சனை போராட்டங்களை குறிக்கிறது. உலர்ந்த எலும்புகள் நம்பிக்கையற்ற நிலைமையை சுட்டு காட்டுகின்றது. தேசத்திலும் திருச்சபைகளிலும் குடும்பங்களிலும் தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் ஏராளம். தீர்வுக்கோ வழி தெரியவில்லை. ஜாதி கலவரங்கள், மத போராட்டங்கள், கற்பழிப்புகள், கொலை வரிகள், வன்முறைகள், விபத்துகள் ஏராளம். உயிர் மீட்சி அடைய வழி என்ன? உலர்ந்த எலும்புகள் போல் நம்பிக்கை நிலையில் காணப்படுகிறோம். பாருங்க, இந்த போரில் எத்தனை ஆயிரம் பேர் ஒரு நாளைக்கு மரித்து போகிறார். குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள் மரிக்கிறார்கள். இலங்கையிலே பாருங்க, எவ்வளவு பேர் மரிக்கிறார், சுட்டு மரிக்கிறார், தற்கொலைக்கு மரிக்கிறார்கள். எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய. பல நிறைய மிஷினரிகள் வந்து இந்தியாவில் இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார்கள். என்ன உயிர் தியாகம் செய்திருக்கிறார். முதலாவது அப்போஸ்தலனாகிய தோமா வந்தார். பின்பு வில்லியம் கேரி போன்ற எண்ணற்ற மிஷினரிகள் வந்தார்கள். உலர்ந்த எலும்புகளைப் போல இருக்கும் மக்கள் இயேசுவை அறிவார் அறிவார்களா? எழுப்புதல் உண்டாமா? ஒரு பக்கம் கர்த்தருடைய வருகை ம சமீபம், மறுபக்கம் நாம் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம். இந்த நித்திய வெளிச்ச நேரத்தை சங்கமமாக கேட்டுக்கொண்ட பிள்ளைகளே, தாளந்து கொடுக்கிற பிள்ளைகளே, நிகழ்ச்சி நடத்துகிற பிள்ளைகளே, நாங்கள் கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியம் பணிகள் ஏராளம். பாருங்களேன், சரித்திரம் சரித்திரத்தை வாசித்தேன். இங்கிலாந்து தேசத்தில் வாழ்ந்த வில்லியம் கேரி அவருடைய தனிப்பட்ட சரித்திர புத்தகத்தை வாசித்து பார்த்தேன். வில்லியம் கேரி தன்னுடைய அறையில் பெரிய இந்தியா படத்தை மாட்டி வைத்து இந்த ஒழு எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டு கதறி கதறி ஜெயிப்பாராம். ஆத்ம பார நிழலிடும் போது அந்த இந்தியா படத்தை தரையில் விரித்து வைத்து அதன் மேல் விழுந்து அழுது புரண்டு இந்தியாவை இறைச்சியும் ஆண்டவரே என்று கதுவாராம். முடிவில் இந்தியாவுக்கு வந்த வேதாகமத்தை ஏராளமான மொழி மொழிபெயர்த்தார். இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கர்த்தர் கேட்ட கேள்விக்கு இப்ப யாராவது இந்த எலும்புகள் உடையுமான்னு சொன்னால் நாங்கள் பதில் சொல்ல மா கஷ்டப்படுவோம் என்ன. ஆனால் எசேக்கியேல் தீர்க்கதரிசியால் பதில் சொல்ல முடியவில்லை. உயிரடையும் என்று சொல்ல விசுவாசம் இல்லை, உயிரடையாது என்று சொல்ல அவருக்கு தைரியம் இல்லை. ஆகவே ஆண்டவரே தேவரீர் அதை அறிவீர் என்று சொல்லிவிட்டார். எவ்வளவு தந்திரமான ஞானமான பதில். அதாவது சொல்ற கழுவு மீனிலே நழுவு மீன் போல என்று சொல்லுவார்கள், கழுவு மீனிலே நழுவும் மீன் போல சொல்லுவார்கள். அப்படி பேசினார். சிலரிடம் நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அவர்கள் அந்த நேரம் கர்த்தருக்குத்தான் தெரியும். நான் குடிப்பழக்கத்தை விட நினைக்கிறேன், விபச்சார வாழ்க்கையை விட நினைக்கிறேன், ஆனால் அதற்கும் கர்த்தருடைய வேலை வர வேண்டும் அல்லவா என்று பூசி மெழுகி விடுவார்கள், சாக்கு போக்கு கொடுத்து விடுவார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நாங்கள் கூட ஐயா ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவர் வரப்போகிறார் என்றால் நழுவி விடுவார்கள். சத்துருவானவன் அவனை இழுத்து கொண்டு போய் விடுவார்கள். இயேசு மாத்தாள் மரியாளிடம் கேட்டார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றைக்கும் மரியாமல் இருப்பான், இதை விசுவாசிக்கிறான்னு கேட்டார். அதுக்கு மார்த்தா என்ன சொன்னால், ஆம் ஆண்டவரே என்று சொன்ன போது மரித்து நான்கு நாளாகி உலர்ந்தெலும்புகள் லாசருவை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். ஏன் நான்கு நாட்கள் ஆண்டவர் காத்திருந்தார்? லாசருவை உடனே வந்து எழுப்பியிருக்கலாம் தானே, ஏன் நாலு நாட்களுக்கு பின்பு வந்தால்? அதுக்கும் ஒரு சரித்திரம், அதாவது வேத சரித்திரம் சொல்லுது, அந்த ஒரு இஸ்ரவேல ஒரு ஒரு ஆள் மரித்தாலாம் நாலு நாள் மட்டும் இருக்கணுமா, நாலு நாள் மட்டும், நாலு நாளுக்கு பின்புதான் அந்த சரீரம் மரித்து போனோன்னு சர்டிஃபை பண்ணுவார்களாம். எனவேதான் ஆண்டவர் இந்த நாலு நாளுக்கு பின்பு செத்து போனான் என்று அதுக்கு பிறகுதான் ஆண்டவர் போனார் என்று சரித்திரம் சொல்லுது. எலும்புகள் உரை உடை உயிரடையும்படி எசேக்கியேல் முப்பத்தாறில் கர்த்தர் நான்கு வழிமுறைகளை சொல்லுகிறார். நரம்புகளை சேர்ப்பேன் ஒன்று, மாமிசத்தை உண்டாக்குவேன் ரெண்டு, தோலினால் மூடுவேன் மூன்று, ஆவியை கட்டளிடுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். அதாவது எலும்புகள் உயிரடையும்படி நான்கு வழிமுறைகளை சொல்லுகிறார். ஒன்று, நரம்புகளை சேர்ப்பேன், மாமிசத்தை உண்டாக்குவேன், தோலினால் மூடுவேன், ஆவியை கட்டளிடுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். இந்த நான்கு வழிமுறைகளையும் சற்று பார்ப்போமா? நம்முடைய சரீரம் முழுவதும் நரம்புகளால் இணைக்கப்பட்டிருக்கின்றன. சாதாரணமாக ஒரு மனிதனுடைய சரீரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபது மைல் நீளமுள்ள நரம்புகள் இருக்கின்றன. நம்புவீர்களா? நம்பியே ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய சரீரத்தை தொள்ளாயிரத்தி எழுபது மைல் நீளமுள்ள நரம்புகள். நரம்புகள் வேகமாக இயங்குவதால் நாம் நடக்கிறோம், செயலாற்றுகிறோம், முன்னேறுகிறோம். இந்த நரம்புகளுக்கு சலமோஞானி வெள்ளி கயிறு என்று பெயரை வைத்தார். பிரசங்கி பன்னெண்டு வெள்ளி கயிறு கட்டுவிட்டு இந்த வசனம் இருக்கு. அதாவது நரம்புக்கு வெள்ளி கயிறு. பிரசங்கி பன்னெண்டு மூணு வாய்த்து பாருங்க, வெள்ளி கயிறு கட்டுவிட்டு என்ற ஒரு வசனம் வருது.
பாருங்க, ஒரு சிறு கொசு கடித்தாலும் அந்த நரம்புகள் உணர்ந்து மூளைக்கு அறிவிக்கின்றன, கண்கள் அதை பார்க்கின்றன, கையில் உள்ள நரம்புகள் கொசு அடிக்க ஏவி எழும்புகின்றன. நல்லா சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய கையில கொசு கடிச்சக்க அந்த கொசு கடிச்ச அந்த வலி, அந்த நரம்பு உடனடியாக மூளைக்கு அனுப்புது, கண் பார்க்குது. கையுள்ள நரம்பு கொசு அடிக்க நான் கையை அடிக்கிறோம் என்ன பாருங்கள். ஆண்டோட படைப்பிலே சிந்திக்கவே என்னாலே முடியவில்லை. சிலருக்கு நரம்புகள் சரியா இயங்காது. குடியினாலும் போதையினாலும் கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கினாலும் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுகிறது. அவர்கள் தள்ளாடி விழுகிறார்கள். நரம்பு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவார்கள் இலங்கையில். நரம்புகள் செய்யும் வேலை என்ன? சரீரத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தலையிலுள்ள மூளைக்கு அறிவிக்கிறது. மூளையிலிருந்து வரும் கட்டளையில நரம்புகள் சரீரம் எங்கும் கொண்டு செயல்படுகிறது. சரீரத்தை கர்த்தர் சபைக்கு ஒப்பிட்டார், தலை கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டார். இந்த நரம்புகளை ஜெப வீரர்கள். சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு காரியத்தையும் தலைய கிறிஸ்துவுக்கு முழங்கால் நின்று அறிவிக்கின்றார்கள். நரம்புகளை போன்று இயங்கி துரிதமாய் செயல்படுத்துகிறார்கள். எந்த சபையில் ஜெப வீரர்கள் இல்லையோ, தேசத்துக்காக திறப்பில் நிற்கிற மன்றாட்டு வீரர் இல்லையோ, அங்கே சபை சபையும் வீடும் தேசம் சரியா இயங்கவில்லை. எந்த ஒரு நாட்டிலே ஜெப வீரர்கள் அதிக சபைகள் திறப்பின் வாசல நிற்கிற பிள்ளை இருக்குமானால் அந்த தேசத்தில் ஒரு ஆசீர்வாதம். எரேமியா போல இருதயத்தை கிழித்து, ஆ என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருற்றுமனால் நலமாயிருக்கும் என்று அல்லது மன்றாடி ஜெபிக்கக்கூடிய நரம்புகள். இந்த ஆதி காலத்திலே ஜோமனர்கள் அவர் சாம்பல்லே விழுந்து கதறுவார்கள். இந்த காலத்திலே குஷன் சீட்டை விட்டே நகர மாட்டார்கள். ஒவ்வொரு தேச எழுப்புதலுக்கும் அங்குள்ள மன்றாட்டு வீரர்களே முக்கியமானவர்கள். இந்த கொரியா தேசத்தின் எழுப்புதலுக்கு காரணம் என்ன? எல்லாரும் அறிந்திருப்பாங்க. கொரியா தேசம் என்ன? மூன்று காரணங்கள். போதர் மூன்று காரியம். ஒன்று ஜெபம், ரெண்டாவது ஜெபம், மூன்றாவது ஜெபம். நரம்பா இருக்கிற ஜெப வீரர்கள் ஒருமனமாக எழும்பும் போது தேசத்தில் எழுப்புதல் அக்கினி பரவும். நமக்கு தேவை மேடை பேச்சாளர்கள்ல, பிரசங்க சாதுரியர்கள, நரம்புகளாக இருக்கும் ஜெப வீரர்களே. ஜெபந்தான் முக்கியம். நாங்கள் இந்த சங்கமா வானொலியிலே இலங்கை நாட்டுக்காக ஜெபிக்கிறோம். அநேக பிள்ளைகள் எத்தனையோ நாடுகளில் வந்து ஜெபிக்கிறார் இலங்கை நாட்டுக்காக. மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கின்றது. அது மறு உழைப்பிலே போகும்பொழுது கேட்கும்பொழுது இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கின்றது.
மாமிசத்தை உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாமிசத்தை உண்டாக்கி, நரம்புகள் என்றால் ஜெப வீரர்கள், மாமிசம் என்றால் என்ன? மாமிசம் என்றால் என்ன? ஒரு கேள்வி. அவர் வார்த்தை மாமிசமாகி, எந்த வார்த்தை மாமிசமானது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. ஆகவே மாமிசம் என்பது தேவனுடைய வார்த்தையாகும். யோவான் ஒன்று ஒன்று வாசித்து பாருங்கள். உலகங்களை சிருஷ்டித்த வா வார்த்தையான இயேசு என்ற பெயரில் மாம்சமானவர். சிலுவையிலே அவருடைய மாமிசம் பிக்கப்பட்டது. திருவிருந்து ஆராதனையிலே அவருடைய மாம்சமாய் அப்பத்தை புசிக்கும் போது நமக்குள்ளே தேவனுடைய மாமிசமும் இரத்தமும் கடந்து வருகிறது. அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவரை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், வார்த்தையை ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆவியின் அனல் கொண்டு எழும்ப வேணும். அப்பொழுதுதான் அதற்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும், தேனிலும் தேன் கூட்டிருந்தொழுகும் தேனும் மதுரமுதமா இருக்குது. நல்ல வசனம், சங்கீதம் பத்தொன்பது பத்து பாருங்க. இந்த அர்த்தத்தை சொல்லுங்க பார்ப்போம். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசு பொன்னிலும் விரும்பத்தக்க, தேனிலும் தேன் கூற்றிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமா இருக்கிறது. அப்படி அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேத புத்தகம் நம்முடைய கையில் கிடைப்பதற்காக எத்தனையோ பக்தர்கள் பரிசுத்தவான்கள் தங்களுடைய ஜீவனை அர்ப்பணித்திருக்கிறார்கள், இரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார்கள். எத்தனை பேர் பாடுபட்டு இரவும் பகலும் தமிழ் மொழியிலே பேசுகிறார். ஆனால் இந்த வேதத்தை வாசிக்க அநேகருக்கு நேரம் இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேதத்தை எழுதினார்கள் உங்களுக்கு தெரியுமா? எத்தனையோ பக்தர்கள் பரிசுத்தவான்கள் தங்களுடைய ஜீவனை அர்ப்பணித்து இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். எத்தனை பேர் பாடுபட்டு இரவும் பகலும் இந்த வேதாந்தம் எழுதினார்கள். அப்படி இருக்க இன்று வேதாகமத்தை வாசிக்க நேரம் இல்லை. உலக புத்தகங்களுக்கும் வேத புத்தகத்துக்கும் ஒரு பெரும் வித்தியாசம் உண்டு. உலக புத்தகத்தில் அறிவு இருக்கலாம், ஆபாசம் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேதமோ குறைவற்றது. கர்த்தருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அவைகள் ஆத்மாக்களை உயிர்ப்பிக்கின்றன, உலர்ந்த எலும்புகளை உயிரடைய பண்ணுகின்றன.
கேட்டுக்கொண்ட சகோதரனே, தோல் மூடுவது போல ஆவிக்குரிய ஜீவத்தில் எல்லாவற்றையும் மூடக்கூடிய ஒன்று உண்டு, எல்லாவற்றையும் மறக்கக்கூடிய ஒன்று, அதுதான் தெய்வீக அன்பு. அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று அன்பில்லை, அன்பு அம்பாக பாயுது. அன்புக்கு வேதத்தில் முழு அதிகாரம் உண்டு. அதாவது ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம். நான் மனுஷர் பாசையிலே தூதர் பாசையை பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கத்தாலம் போலவும் இருக்கும். எந்த வீட்டில் அன்பு இல்லையோ, நல்லா கவனிக்கோங்க, எந்த வீட்டில் அன்பு இல்லையோ அங்கே சண்டையும் சச்சரவும் கோபம் எரிச்சலும் தாண்டவமாடும், ஒருமனப்பாடு இருப்பதில்லை. ஆனால் அன்பு வரும்போது சகலவற்றையும் தாங்கும், சகலவற்றையும் சகிக்கும். அன்பு திரளான பாவங்களை மூடும். இந்த குடும்பங்களிலே பிரிவினைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏன் வருகிறது? அங்கே குடும்பத்துக்கு அன்பில்லை. கணவன் மனைவி மேல் அன்பில்லை, மனைவி க கணவன் மேல் அன்பில்லை, பிள்ளைகள் அன்பில்லை, எல்லாம் உலகத்தை நோக்கி ஓடுகிறார்கள். எழுப்புதல் வர வேண்டுமானால் இதோடைய அன்பு தோலை போல சகலவற்றை மூட வேண்டும். அதற்காக இயேசு பிதாவிடம் மன்றாடினார். பதினேழாம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். பிதாவே, நாம் ஒன்றாக இருக்கிறது போல அவர்களை ஒன்றாக இருக்கிறபடி எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று வாசிக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, உங்கள் உள்ளத்திலிருந்து அன்பின் நதிகள் புறப்பட ஓடட்டும். கர்த்தர் நம்மில் அன்பு கூர்ந்தது போல நாமும் மற்றவரிடத்தில் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். முதலாவது கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது ஒரு ஒருவர் ஒருவர் அன்பு கூற வேண்டும். தேவ அன்பு மூடும்போது உலர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கப்படும். பாருங்க, உலர்ந்த எலும்புகள் மத்தியிலே கர்த்தர் ஆவியை கட்டளையிடும்போது அவர்கள் உயிரிழந்து கால் ஊன்றி மகா சேனையாய் நின்றார்கள். பார்க்க தியப்பா இருக்கு. எலும்புகள் எல்லாம் சேனைகளாய் நின்றார்கள். வேதம் சொல்றது, கடைசி நாட்களாகிய நம்முடைய நாட்கள் மாமிசமான யாவர் மேலும் கர்த்தர் தம்முடைய ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். முன்மாரியையும் பின்மாரியையும் கட்டளையிடுவார் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரியே, உயிரடையுமா? அன்புதான் முக்கியம். நீங்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரோடு வேதங்களை தியானித்து வாசி துதித்து உங்கள் தாளந்துகளை தேவனுக்கு கொடுக்கும் பொழுது, அதான் முக்கியம். உங்களுக்கு என்னென்ன தாளந்து இருக்கிறதோ அந்த தாளந்துகளை தேவனுக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் எலும்பு கூட உயிரடைய செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதர சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள், வியாதிகள் உயிரடைய வேண்டுமா? ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நீ வாழும் பொழுது உன்னுடைய எலும்புகள் எல்லாம் உயிரடையும். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளே நித்திய நேரத்தில் சுவாமி ஒரு செய்தியை கொடுக்க செய்தீரே. உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா என்ற கேள்வியோடு செய்தியை கொடுத்துக்கிறேன் சுவாமி. இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையையும் ஆசீர்வதித்து, சங்கமா வான நிலையத்தை ஆசீர்வதித்து, இந்த செய்தியை தற்சபை கேட்டுக்கொள்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து, மாணவர் பிள்ளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து வளர்த்த வேண்டும். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென்.